அனைவருக்கு வணக்கம். Nee naan kadhal new promo அபியோடைய அப்பா அம்மாலாம் இந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டு ரொம்பவே கவலைப்படுறாங்க. ஸ்டேஷனில் வந்து அபி உனக்கு நிலமை இப்படியெல்லாம் வரணுமாமா அப்படின்ட்டுலாம் சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. என் பொண்ணு அப்படி பண்ணுறவில்லை மாப்பிள்ளை, என் பொண்ணு இப்படி பண்ணுறான்னு சொல்லிட்டு அவளை ஒதுக்கி வச்சிடாதீங்க மாப்பிள்ளை அப்படின்ட்டுலாம் சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ இங்கே பாருங்க மாமா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? நான் அப்படிப்பட்டவன் நீங்கள் எல்லாம் நினைக்கிறீங்களா? அபி எப்படிப்பட்டவன் எனக்கு தெரியும். அடுத்தவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக அபி நான் அப்படி தப்பாக நினைக்க மாட்டேன், நீங்கள் எதுவும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்றாங்க. பாட்டி அஞ்சலி எல்லாருமே வந்து அபியை பற்றி எங்களுக்கு தெரியும், ஏன்னா அபி வேலை விஷயமா போனா ஆனால் அங்கே இப்படி நடந்துடுச்சு, அப்படி ஒரு இடம்னு அபிக்கு தெரியாது இல்லையா அப்படின்ட்டு எல்லாருமே அபிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. முரளிகிருஷ்ணா நாம நினச்சது ஒன்று, ஆனால் இங்கே என்னென்னா எல்லாருமே அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி முரளிகிருஷ்ணா ரொம்பவே கோவமாக இருக்காங்க. அபி அது தப்பான இடமா இருக்குது, அவன் அப்போ அந்த இடத்துல தான் இருந்திருக்கான், அப்போ இதெல்லாம் யாரோ பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்கன்ட்டு ராகவ் சொல்கிறாங்க. ஆமாங்க, இந்த சந்தேகம் எனக்கும் தான் ஓடிக்கிட்டு இருக்கு, யாரோ பிளான் பண்ணி தான் வேணும்னு இதை பண்ணிட்டு இருக்காங்கன்ட்டு ராகவும் அபியும் பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க. ஐயோ நாம தான் இதை பண்ணணும், இவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவ்வளோதான், நம்ம கதை கந்தல் ஆகிடுமே, எப்படி இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வருதுன்னு தெரியல, நாம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும், இல்லைன்னா மாட்டிக்கணும் செத்தோம் அப்படின்ட்டு முரளிகிருஷ்ணன் நினைக்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க.